ஏண்டா எங்களை அழைத்த காரணம்?
இதோ பார்த்தாயா?
பார்த்தாயா?
கோடான கோடி மக்கள், ஏன் வந்துக்கிறாங்க?
கோடான கோடி மக்கள் ஏன் வந்திருக்காங்க?
எதுக்கு வந்துக்கிறாங்க?
எதுக்கு வந்திருக்காங்க?
வீட்டுல பத்த கரண்ட் பில் ஆகும் சொல்லிட்டு இங்க வந்து காத்தோட்டமா உட்காந்து போலான்னு வந்துக்கிறாங்க.
சொல்லிட்டு அப்படியா?
இத பார்த்தாயா?
இத பார்த்தாயா?
எல்லக்கல்லு மேல நாய் உக்காந்துக்குது.
ஏய், அவர் யார் தெரியுமா? எங்களுடைய சுவாமி அவரு.
சுவாமி பார்த்து
இப்போ இப்போதே நீங்க மூணுத்தையும் காட்டணும்.
ஏய், அறிவு கட்டவனே, என்ன வார்த்தை பேசுற?
ஆடல் பாடல் அப்படி
உன் மேல கையை வைக்க கூடாதுன்னு தான் பார்த்தேன்.
என்னய்யா?
ஏன் வழியை கேட்கற? குடுக்கமா சரி வராது.
சரி உட்காருங்க போதும். முளைக்கட்ட பாஸ். அம்மா, ஆடல் பாடல் அபிநயம்.
என்னடா? ஆடலுடன் பாடல்,
ஆடலுடன் பாடல்.
ஏய்,
ஆடலுடன் பாடல்.
அது வாட்டி சொல்லிக்கிற ஆம்பளை வாய்ஸ்ல மிமிக்ரி பண்ணாத மிமிக்ரி பண்ணாத சொல்லி.
தொடப்ப கட்ட நாய சொல்லுடா.
இப்போதே ஆடல் பாடல் அபிநயம்.
ஏய், ஆடலுடன் பாடல் நாட்டியத்தை யார் காண்பிக்கிறது கேட்கின்றாயா?
ஆமா ஆமா, ஆ
அழகி, முதலாவது நான் தானே காட்ட போறேன்.
நல்லா காட்டுவியா நாட்டியத்தை?
ஏய், என்னத்த அப்படி விளக்கமா சொல்றோம், வாயில வசம்ப தேய்க்கோ.
ஐயோ, என் வாயில்னா வசமா தான் வச்சு தேய்க்கிறாங்க. அம்மா, நீ நாட்டியத்தை காட்ட காட்ட இந்த தாத்தா கொழுணும் சொல்லு சொல்லு.
ஆ காட்டு காட்டு. ஏய், என்ன அப்படி விளக்கமா சொல்லுடா நாயே.
அதனால ஃபர்ஸ்ட் நீ தான் காட்ட போறியா?
ஆமாண்டா ஆமாண்டா.
ஆட்டத்துல குறை இருந்துச்சு புடிச்சுக்குன்னு தான் அனுப்புவேன் பணத்தை.
ஆ என்னத்தை சன்மானத்தை.
ஆமா, ஆ
அழகி, நாட்டியத்தை முதலாவது நாங்கள் இருவரும் தான் காட்ட போறோம்.
அப்படி ஆகட்டும்.
ஓ, நான் தான்.
ஆ ஸ்லோ ரெடியா?
ஆமாண்டா.
ஸ்லோ.
ஆ அழகி, நாங்க காட்ட போறோம் காட்ட போறோம் காட்ட போறோம் காட்ட போறேன் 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 காட்ட போறேன்.
ஆ சரி. ஆ
ஓ சாமி, நாங்க காட்ட போறோம்.
காட்ட போறியா?
ஆமா,
நான் பார்க்க போறேன் பார்க்க போறேன் பார்க்க போறேன் பார்க்க போறேன் பார்க்க பார்க்க போறேன் பார்க்க போறேன் பார்க்க பார்க்க போறேன்.
என்ன திரும்பி பார்க்க போறேன் கேளாண்டி.
என்ன என்ன
நாட்டுக்கு காண்பிக்கட்டுமா?
ஆ
ஏ ஒய்யா ஹொய்யா ஒய்யா ஹொய்யா நாட்டமா தேரோட்டமா நாட்டமா பதிலாட்டமா
ரொம்ப நாளாக உன்னை தான் என்னை தான்
விளையாடுறே வள தோடுறே.
யாருக்கும் தெரியாதே நான் போட்ட முடிச்சு நீ வந்து சுகமாக்கி தரவே. யாருக்கும் தெரியாதே நான் போட்ட முடிச்சு நீ வந்து சுகமாக்கி தரவே. நான் உன்னை காணாம நூறாக இழத்தி அம்மாடி வளைத்தேன் உனக்காக. நான் கோவில் சத்தம் கேட்குதா? ஏ ராசா, பூவாசல் வட்டம் போடுதா? கோவில் சத்தம் கேட்குதா? ஏ ராசா, அது பூவாசல் வட்டம் போடு.
வாழ்க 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 வாழ்க. ஏய், அடுத்த புடி.
எங்க அப்பா வச்சுல கல்கிட்டு புடிய.
ஏண்டா அழகு? டேய் உன்னதாண்டா.
என்ன ஓ உங்களை ஆயிக்கிறாங்க, பம்ப உடுக்க வச்சு உங்களை ஆயிக்கிறாங்க.
டேய் குட்டி, எங்களை அழிச்ச காரணம் என்னடா? டேய்
எம்மா வாங்கலம்மா, என் தாய வாங்கலம்மா. பூ போட்டு பூ போட்டு நான் அடைக்க, பூ போட்டு பூ போட்டு நான் நடத்தேன்.
ஏய்,
ஆடி வா என் தாய ஓடி வா.
என்ன நடக்குது இங்க? என்ன நடக்குது?
அவதான் சொல்றா என்ன ஆயிடுச்ச காரணம் என்ன?
டேய் அறிவு கட்டவனே, என்ன அழைச்ச காரணம் என்னன்னு கேட்டேன்.
மலையனூர்ல இருந்து ஆயிக்கிறாங்க உன்னை பம்பு கொடுக்க வச்சு.
மூதேவி, ஏண்டா அறிவு கட்ட முண்டம்?
ஆயத்தக்காரன், this is a dance program.
எனக்கு தமிழ் தான் தெரியும், இங்கிலீஷ்லாம் தெரியாது.
உன்னை எதுக்கு தஞ்சாவூர்ல இருந்து கூட்டணும் வந்த?
எது கூப்பிட்டுனத?
தாம் தாம் தழுக்குறான்னு உங்களை அப்படியே குலுக்கணும்.
ஏய், குளுக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறோம், என்னன்னு சொல்லு.
ஆ, ஆடலுடன் பாடல் அபிநயத்தை சேர்த்து காட்ட வேண்டும்.
அப்படியா?
ஆமா,
டேய், எனக்கு காட்டிலாம் பழக்கம் கிடையாது, அப்படி விளக்கமா சொல்லணும்.
நாட்டியத்தம்மா விளக்கமா தான் ஆடல் பாடல் அபிநயம் சொன்னேன்.
ஏண்டா நான் போலாமா?
சீக்கிரமா, ஆ சீக்கிரமாம்மா போல வாமா.
போலாமாடா? போலாமாடா? டேய், நாட்டியம் ஆட போகலாமான்னு கேட்டேன்.
ஓ சீக்கிரமா ஆரம்பி.
அழகு ராத்திரி நேரத்தில்
ஓ
ஏண்டா என்னடா ஆச்சு உனக்கு? என்னாச்சு?
ஏதோ புல்நரி கத்துற மாதிரி இருந்துச்சு.
ஏய்,
புள்ளரியாவா?
ராத்திரி நேரத்தில் பூஜையில் ரகசிய தரிசனம் ஆசையில்
ஆராதனை ஓ ஓ
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனம் ஆசையில் ஆராதனை ஓ ஓ.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உன்னன் பூங்காவனம். யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உன்னன் பூங்காவனம். பூக்கள் அங்கே வீசுதென்று காட்டில் வந்தே காதல்.
என்னடா ஆச்சு?
நம்ம தேவேந்திர தேவேந்திர அவர் செத்து போட்டாருமா.
ஐயோ என்னடா ஆச்சு அழகு?
தேவேந்திர செத்து போட்டாரு.
என்னடா ஆச்சு? ஐயோ கண்ணுக்கு முகத்தி
சும்மா
ஏண்டி நம்ம தேவேந்திரன் நல்லதா இருந்தாரு. தேவேந்திரனுக்கு என்னடி ஆச்சு? ஏண்டி பார்த்த என் தேவனோட நிலைமைய? சுவாமி சுவாமி
என் துறைய துறைய என் சீமானே என்
டேய்
என்னடா
பருப்ப
டேய் அழகி, டேய்
என்னடாச்சு?
நீ செத்து போட்டிய.
இங்க வாடா. இங்க என்னடா ஆச்சு சுவாமிக்கு? என்னடா ஆச்சு தேவேந்திரனுக்கு?
நம்ம தேவேந்திர தேவேந்திர
என்னடா? அட பாவி, ஏண்டா என்னடா வேலை இதெல்லாம்?
ஐநூறு ரூபாய்க்கு நடினா ஆயிரம் ரூபாய்க்கு நடிக்கிற பரவா.
என்னடாச்சு நம்ம சுவாமிக்கு?
நம்ம தேவேந்திரல தேவேந்திர
ஆமாண்டா அழகு.
டேய்
அவரு செத்து போட்டாருமா.
ஐயோ டேய் அழகு, ஏண்டா இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்தாரு?
எவ்வளவு காத்தி கிடக்குற
என்னடாச்சு நம்ம சுவாமிக்கு?
என்னதான் நினைச்சிட்டு இருக்கிற?
என்னடா அழகு?
நம்ம தேவேந்திரல தேவேந்திர அவரு செத்து போட்டாரு.
ஆமாண்டா அழகு.
ஐயோ அட பாவி,
நான் வந்த புதுசுல
நீ வந்த புதுசுல
ஆ இ உ ஏ ஐ ஔ நீ நக்கு அக்கு.
ஆ இ உ ஏ ஐ ஔ தொடப்ப கட்ட முடிஞ்சிடும்.
எம்மா நான் வந்த புதுசுல
என்னடா நீ வந்த புதுசுல
வந்த புதுசுல
நான் வாசலில பேனு புட்டேன்.
சி ஓட அப்படியானா அவதாரம்.
அத தவிர மறுப்புன
அத துவர பருப்புனே.
தேவேந்திர தொட்டு தொட்டு நக்கி பார்த்தா.
ஐயோ டேய்
ஐயோ ஐயோ சீ சாமி, என்னடி இது?
சரி என்ன தான் ஜென்மம் ஜென்மம் நான் ஜென்மடா.
ஐயோ கரமம்.
டேய் ஏண்டா அறிவு கட்டவனே, அழுகும் போது மூக்கு சளி வந்தா கீழே தான் சிந்தி போடுவாங்க. இது என்ன பழக்கம் இது?
எம் எம்மா இது நம்ம சளி நம்ம மூக்கு,
என்னடா என்னடி இது?
இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும்.
என்னடா சொல்றேன்?
அதுக்காக
லபுக்குன்னு வாயில போட்டுக்கணும், இல்லைன்னா காக்கா வந்து தூக்கின்னு போடும்.
அடப்பாவி, என்னத்த
ஐயோ ஐயோ சீ சாமி, பாருடிங்க.
மீண்டுமா அவதாரம் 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 அவதாரம்.
நீ பாத்துங்க அடி அத அவதாரத்தை.
ஐயே பழக்கமா என்ன உனக்கு அதெல்லாம்? சி கரெக்டா செய்ய அந்த வேலைலாம்.
ஏம்மா நான் ஒண்டியா சாப்பிட்டா வயிறு வலிக்கும், நீ ரவ சப்பா.
ஆ ஆ
எனக்கு தப்பு தெரியாதுடா.
ஏம்மா நீ
சீ ஓடுற நாயே.
ஏம்மா உனக்கு பழக்கம் இருக்குதா?
எனக்கு அந்த பழக்கம் கிடையாது. இப்ப நீ தான் செஞ்ச அந்த வேலை.
பிஞ்சு உனக்கு இருக்குதா?
எனக்கு இல்லடா அந்த பழக்கம். அதுக்குற அப்புறம் அவளுக்கு தான்டா. அவ தந்தா நல்லா சம்புவா போட.
ஏம்மா அது மட்டுமா, பாண்டிச்சேரி நாடகம் சொல்லிட்டா போதும்,
என்னடா என்ன
சொல்லிட்டா போதும்.
பாடு தெரியாது சொல்லிட்ட போதும்,
அவர் பேக்ல ஒரு துணி கூட வைக்க மாட்டாரு.
வைக்க மாட்டாரே.
ஏண்டா
எல்லா துணி ஏத்துன்னு வந்து என் பேக்ல வச்சுட்டு
உன் பேக்கில் வச்சுட்டு
வச்சுட்டு
அவர் பேக்க காலியா ஏத்துன்னு வர மாட்டாரு.
அப்படியா சொல்றேன்?
வெறும் குவார்டர் பாட்டிலுமா பீர் பாட்டிலுமா அடிக்கணும் வருவாரு.
ஐயோ
அதுவும் கண்ணாடி பாட்டில் வாங்கினா கலகாலன்னு கேட்க போதுன்னு பிளாஸ்டிக் பாட்டிலாம் அடிக்கணும் வருவாரு.
கேட்க போதுன்னு அப்படியாடா?
உனக்கு எப்படிடா ஏமா வந்தா?
ஐயோ என்னடா?
அம்மா நான் இப்படி போட்டாங்க. அம்மா அது மட்டும் இல்ல, ஊர்ல நாடகம் சொல்லிட்டா போதும்,
என்னடா என்ன
சொல்லிட்டா போதும்.
ஊருல நாடகம் சொல்லிட்டா போதும்.
அஞ்சு மணிக்கே வந்துருவாரு ஊர் உள்ள.
ஏன் எதுக்கு
அப்படியா?
எங்க நாடக ஸ்டேஜ்னு கேட்க மாட்டாரு,
கேட்க மாட்டாங்க?
கேட்க மாட்டாரு.
எங்க சோறு போடுறாங்க நான் வந்துக்கினே போவாரு.
ஐயோ நவுதுனே போவாரு.
அம்மா இன்னைக்கு எல்லாருக்கும் தலைவாயில போட்டாங்களே, எல்லாருக்கும் தலைவாயில போட்டாங்க, உனக்கு இலை போட நாள் வந்துச்சே.
என்னடா? ஏ எல்லாருக்குமே போட்டாங்க. என்னடா என்னடா அழகு
அம்மா உனக்கு சின்ன இலையா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ரெண்டா கையை விட்டு கீச்சிட்டான்.
சின்ன இலை இருந்து சொல்லிட்டு கீஸ்டா
ஒரு பெரிய தலைவாயில போட்டு மம்டியில வாரி வைக்கிற மாதிரி மூணு கரண்டி அள்ளி வச்சாங்க.
போட்டு ஏ நல்லா வாரி வச்சாங்கடா.
அம்மா அந்த சாம்பார் பாக்கெட்டு பார்த்த உடனே மூஞ்சி தொங்கல் விட்டு போச்சு.
என்ன? ஐயோ
கோழிக்காரனா விரச்சின்னு நிக்கிறான்.
ஆ
அப்படியே காராமணி கோதற மாதிரி கோதறேன் நானு.
ஐயோ
உன் அங்கத்துல மம்டி வச்சு கட்டும், உனக்கு சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கின்னு போவோம், உன் வாயில என் புழுவு நின்றோ.
என்னடா? ஐயோ
ஏய் என்ன வார்த்தை பேசுற? அதான் என்னடா?
அம்மா அது மட்டும் இல்ல
என்னடா என்னடா?
ஏன்
அம்மா, நாலாவது நைட்டு ஃபுல்லா கண்மூச்சி கூத்தாடுறான்.
ஆ ஆமா
உகர் எப்ப ராஜா நம்ம தேவேந்திர செத்து போட்டாரு.
வரேம்மா, ஜம்முனுக்கிறீங்க நீங்களாம் பாக்கிறதுக்கு.
வெள்ளை துண்டா போடுவாங்க அங்க,
ஆ
அம்மா அது மட்டும் இல்ல அம்மா,
என்னடா என்னடா
கரும்பு கத்தா,
வெள்ளை துண்டு போட்டு உக்கார.
நாலாவது ரவுண்டு நாலாவது ரவுண்டு ரசம் வாங்கி சாப்பிட்டாம்மா.
சாப்பிட்டாரு.
உப்பு இல்லை பொழுது ரசத்துல.
ஆமா
கரும்பு கத்தா.
இந்த டைம்ல கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. அந்த அக்கா உப்பு எடுத்துன்னு வரலான்னு ஓடினாங்க பாரு.
அருசுவையான சாப்பாடுற பையா.
அம்மா ரசத்துல உப்பு இல்லை, அந்த அக்கா உப்பு எத்தனை வர போய் எத்தனை வரத்துக்கு போனாங்க.
என்ன ரசத்தை உப்பு இல்ல போனாங்க.
இந்த டைம்ல கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு.
அந்த நேரத்துல கரண்ட் ஆஃப்.
பக்கத்துல இருக்கிற கோல மாவு போட்டு தூண்டுறாமா அங்கத்துல அவனுக்கு.
அப்படியா?
அம்மா அது மட்டுமா, நாடகம் முடிஞ்சிட்டு பஸ்ல சீட்டு இருந்தா கூட உட்கார மாட்டாரு.
என்னடா? ஏண்ட அழகி?
தூக்க கண்ணுல பொம்பளை மேல உழுந்து தானே உத வாங்குவாரு.
ஏண்டா
ஐயோ
ஓ
டேய், நீங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் போறீங்க ஒன்னாதான் வரீங்க. அப்ப அவரு வந்து வாங்கினா நீ தானே வந்து வாங்கியிருக்கணும்.
நான் சீட்ல உக்காந்து அம்மா போன வேற நாத்தடிக்குதா
உட்காந்துப்பியா?
எடுக்கிறேன்டா.
அப்படி எரிச்சல் இல்லாம போட்ட.
என்ன சாவுல நீ உன்னா சாவுல என்ன உன ஏந்துக்குது
ஏய் வாடாங்க, என்ன நடக்குது இங்க?
சாவுல நீ?
டேய், இசையில் மதிமயங்கி சற்று நேரம் உறங்கி விட்டேன்.
சரி விடுங்க, அப்படி ஆகட்டும்.
ஏடா ஏடா எப்ப சாவுன்னு தான் பாக்குது.
சரி விடு, உட்காரு.
ஏய்,
நாராயண நாராயண நாராயண.
வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும் சுவாமி.
ஆகட்டும். ஏ
அவனுக்கு என் குரு வாழ்க குருவே துணை,
குருவாக குருவே துணை.
என் குரு வாழ்க குருவே துணை, வல்லபாய் சங்கரை அடித்து அனைத்திடும் எமக்குறை. என் குரு வாழ்க குருவே. நலமிடும் தேவர்கள் நானிலமும் சூழ, நலமிடும் தேவர்கள் நானிலமும் சூழ, வளமிடும் வாழ்த்து வைத்தேன் அலமெனும் வாழ்த்து வைத்தேன் வந்த மக்கள் குருவாய்க்க குருவே துணை. தேவ இந்திரனை வணங்குகின்றேன் வாழ்த்து.
வாழ்க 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 என்று வாயார வாழ்த்துகிறேன்.
மூன்றே முக்கால் நாளைக்குள் மூ உலகத்தில் சுற்றி வரக்கூடிய வல்லமைப்பட்டவர் அப்பேற்பட்ட ஆசான் தேவ உலகத்தில் ஆளி வந்திருக்கின்றீர்கள். என்ன விளக்கம் என்று தெரிவித்தால் நிறைவேற்ற காத்துக் கொண்டிருக்கிறேன்.
தேவேந்திரா, என்று என்ன பூஜை நடந்து கொண்டிருக்கிறது தெரியுமா? அரிமுகந்தன் பூஜை. அந்த அரிமுகந்தன் பூஜைக்கு தேவையான மலர் என்ன தெரியுமா?
மலர் பாரிஜாத மலர்.
பாரிஜாத மலர். அந்த பாரிஜாத மலரை பூலோகம் சென்று எடுத்து வர வேண்டும். அதற்காகத்தான் உன்னிடத்தில் வந்திருக்கிறேன், உன்னை ஞாபகப்படுத்துவதற்காக.
ஆண்டவா, எடுத்து இருக்கக்கூடிய அரம்பை ஊர்வசி மேனகா துரோகமா என்று சொல்லக்கூடிய நால்வகை நாட்டிய மாதிரி அனுப்பி பூலோகத்திலே பாரிஜாத மலரை கொண்டு வருவர் உத்தரவிடுகின்றார்.
உண்மை அதுதான்.
உங்கள் வார்த்தை சிறைமேற்கொண்டு இப்பொழுது அவற்றை நிறைவேற்றுகின்றேன்.
சென்று வரட்டுமா? நாராயண.
அரம்பா, ஊர்வசி, மேனகா, திலோத்தமா நால்வரும் பூலோகம் செல்ல வேண்டும்.
சுவாமி சுவாமி செல்ல வேண்டும்.
பாரிஜாத மலரை கொண்டு வந்தால் பூஜைக்கு வேண்டிய ஏற்பாடுகளை நான் செய்து முடிக்கின்றேன்.
சுவாமி, இந்த தேவலோகத்தை விட்டு பூலோகம் செல்ல வேண்டுமா? அங்கிருக்க பாஜமலை அழைத்து பறித்து மாலையை சரம் தொடுத்து இங்க பூஜைக்கு எடுத்து வர வேண்டுமா சுவாமி?
உண்மை.
சுவாமி, இப்பொழுது தேவலோகம் விட்டு பூலோகம் செல்கின்றோம். அங்கிருக்க பாஜமலை அழைத்து பறித்து மாலையை சரம் தொடுத்து வருகிறோம். எங்களுக்கு விடைதாருங்கள் சுவாமி.
சென்று வெற்றியோடு வாருங்கள்.